الرحيم. الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. وقال نبينا صلى الله عليه وسلم: وما زاد الله عبدا بعفو إلا بعز إلا عزا. رواه مسلم وكما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்துக்குரிய மேலான சகோதரிகளே, பெரியார்களே, ரபியுல் அவ்வலுடைய மாதத்தை முன்னிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்புகள் சம்பந்தமாக நாங்கள் ஒவ்வொரு தலைப்பின் கீழாலும் பார்த்து வருகிறோம். அந்த அமைப்பிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரக்கம் எவ்வாறு இருந்தது, அவர்களுடைய அன்பு எவ்வாறு இருந்தது என்ற விடயங்களை நாங்கள் இன்றைய தினம் பார்க்க இருக்கிறோம். இரக்கம், அன்பு, பாசம் என்று வரும்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கைகளை மூன்று பகுதிகளாக நாங்கள் பங்கு பிரிக்கலாம். அதில் மிக முக்கியமான ஒன்றுதான் நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட அன்பாக நடந்து கொள்ளக்கூடிய விடயங்கள். எங்களுடைய முழு வாழ்க்கையிலையும் எவ்வாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும் என்கின்ற நிறைய விடயங்கள் இருக்கிறது. அது தனியான ஒரு தலையங்கமாக இருக்கிறது. ரெண்டாவது விஷயம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு மக்களோட மனிதர்களோடு எவ்வாறு அன்பாக நடந்து கொண்டார்கள் என்ற செய்தி என்றது ரெண்டாவது பகுதியாக இருக்கிறது. மூன்றாவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிருகங்களோட, விஷஜந்துக்களோட, ஏனைய படைப்பினங்களோட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு அன்பாக நடந்து கொண்டார்கள் என்ற செய்திகளும் வரலாறுகளிலே கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்றைய தினம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு எவ்வாறு இருந்தது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு எவ்வளவு அழகாக நெருக்கமாக பழகினார்கள், அவர்களுக்கு வரக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகள் ஆரம்ப காலத்திலிருந்து அந்த அஸ்ஸாதிக் அல் அமீன் என்ற நல்ல பெயரை எடுத்துக்கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது நுபுத்துவத்துடைய அந்த இல்மு கொடுக்கப்பட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக ரசூலாக அனுப்பப்படுகிறார்களோ அன்றைய தினத்திலிருந்து பல்வேறு விதமான துன்பங்களுக்கு ஆளாகினார்கள். அவர்களுக்கு நியாயமான முறையில் மக்களின் மூலம் அநியாயங்கள் கொடுக்கப்பட்டது. என்றாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உம்மத்தை நோகடிக்கவில்லை, மனிதர்களை நோகவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்துணை மக்களுடனும் இரக்கமாக நடந்து கொண்டார்கள், அன்பாக நடந்து கொண்டார்கள். இந்த உம்மத்தின் மீது கவலைப்பட்ட ஒரே ஒரு மனிதராக இருக்கும் என்றால் அது ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவ்வளவு இரக்கமுள்ளவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது சிறிய பிள்ளையாக இருந்தாலும் ஒரு ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஜ்மாவிலே ஒரு சபையிலே பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அவருடைய கையிலே ஒரு பால் அல்லது தண்ணீருடைய கோப்பை கொடுக்கப்படுகிறது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது குடித்தார்கள். குடித்துவிட்டு பக்கத்திலே இருக்கும் முதலாவது பார்க்கிறார்கள், வலது பக்கத்திலே சிறிய ஒரு பிள்ளை இருக்கிறார், சிறிய ஒரு பிள்ளை இருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரக்கமாக கேட்டார்கள், உங்களை விட மூத்த சஹாபாக்கள் இடது பக்கத்தில் இருக்கிறார்கள், இவர்களுக்கு கொடுக்கவா அல்லது உங்களுக்கு தரவா என்று சொன்னார். அந்த சிறுவர், இல்லை யா ரசூலல்லாஹ், உங்களோட கையால் வரக்கூடியது அது எனக்குத்தான் என்று செல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு மரியாதை கொடுத்தார்கள். அப்படியாப்பட்ட சிறிய சஹாபாக்களுக்கு இரக்கம் காட்டினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஒரு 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 சஹாபி இருந்தார்கள். ஒரு சஹாபி இருந்தார்கள். எப்பொழுதுமே உம்மு சலமா ரலியல்லாஹுடைய மகன் உம்மு அம்ருப்னு அபி சலமா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய சஹாபி அவர்கள், இவருடைய பழக்கம் என்னவென்று சொன்னால், ஒரு சகனிலே சாப்பிட உட்கார்ந்து விட்டால் என்ன செய்வார்கள்? கையை அங்குமிங்குமாக போட்டு சாப்பிடுவார்கள். கையை அங்குமிங்குமாக போட்டு சாப்பிடுவார்கள். ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை கிட்ட கூப்பிட்டு தன்னுடைய சகனிலே உட்கார வைத்தார்கள். உட்கார வைத்தார்கள். அந்த சிறுவர் அங்கேயும் இங்கேயும் கையை போட ஆரம்பிக்கிற நேரம் அந்த சிறுவரை பார்த்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா குலாம், ஏ சின்ன பையனே, சம்மில்லாஹ வகுல் பியமீனிக் வகுல் மிம்மா யலிக். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வோட பெயரை சொல்லி சாப்பிடுங்க, அதற்கு பின்னால உங்களோட பக்கத்திலிருந்து சாப்பிடுங்கன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையிலே அந்த சஹாபிக்கு பதில் சொல்லுகிறார்கள். அந்த சஹாபிக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். அவ்வளவு இரக்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அம்ர் இப்னு அபி சலமா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், எப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு இவ்வாறு சொன்னாங்களோ அன்றைய தினத்திலிருந்து நான் இந்த பழக்கத்தை விட்டு விட்டேன் என்று சொன்னார்கள். நான் செய்யக்கூடிய அந்த பழக்கம் விட்டு விட்டேன் என்று சொன்னார்கள். யாரையும் அதட்டல்ல, ஏசல்ல, அவர்களோடு அன்பாக நடந்து கொண்டார்கள் என்ற செய்தியை நாங்கள் அழகான முறையிலே காணக்கூடியதாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபவு அஸ்வாத்தகும் ஃபௌக சௌத்தின் நபி என்ற என்ற ஆயத்து வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சத்தத்துக்கு மேலால நீங்க யாரும் சத்தத்தை உயர்த்த வானாம் என்று சொல்லும் பொழுது ஒரு காட்டரபி மனிதர் வந்து சத்தத்தை உயர்த்தி பேசினார். ஏ முஹம்மதே என்று சத்தம் போட்டு கூப்பிட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய சத்தத்தை விடவும் அவர்கள் கொஞ்சம் கூடுதலாக சத்தம் போட்டு ஓ மனிதரே என்று அவரை அழைத்தார்கள். எல்லா சஹாபாக்களும் ஆச்சரியமாக இருந்தது. கேட்டார்கள், என்ன யார் ரசூலுல்லாஹ் இவ்வளவு சத்தமாக பேசுகிறீர்கள்? சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் சத்தத்தை குறைவாக பேசியிருந்தால் என்னுடைய சத்தத்துக்கு மேலால் அவர்கள் அவர் சத்தம் போட்டு விட்டார் என்றிருந்தால் அவர் அல்லாஹுடைய தண்டனைக்குட்படுத்தப்படுவார் என்பதனால தான் நான் சத்தத்தை கூடுதலாக பேசினேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியமானவர்களே, அவ்வளவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த இரக்க குணம் இருந்தது என்பதை வரலாறுகளை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அப்துல்லாஹி இப்னு அம் உமர் அலி அல்லாஹன் அவர்கள், அம் உமர் அலி அல்லாஹுடைய மகன் அப்துல்லா அலி அல்லாஹன் அவர்கள் ஏராளமான ஹதீதுகளை அறிவித்த சஹாபாக்களில் மிக முக்கியமானவர்கள். அவர்களால் அறிவிக்கப்பட்ட ஹதீதுகள் ஏராளம் இருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர் அவர்களுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ஹதீதுகளை அறிவிக்கக்கூடிய சஹாபாக்கள்ல அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு மிக முக்கியமானவர்கள் மிக முக்கியமானவர்கள். இவர்களுடைய ஒரு பழக்கம் இருந்தது, என்ன தெரியுமா? இரவுடைய தொழுகைகளில் பொடுபோக்கு செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இஷாவுக்கு பின்னால் தொழக்கூடிய சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளில் பொடுபோக்குடையவர்களாக இருந்தார்கள். அந்த நேரத்தில் ஒரு நாள் கூப்பிட்டு ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஅமர் ரஜுல் அப்துல்லா லவ் கான யுஸல்லி மினல் லைல் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கன்னா நல்ல மனிதர் அப்துல்லா, அப்துல்லா நீங்கள் நல்ல மனிதர், ஆனால் உங்கள்கிட்ட சில பழக்கம் இருக்குது, அதை நீங்கள் சீராக்கிட்டீங்கன்னா அதை விட உங்களை விட சிறந்த ஒரு மனிதரை நான் பார்க்க மாட்டேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த நேரத்தில் அந்த சஹாபி கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அப்படி என்ன பழக்கம் இருக்குது சொல்லித்தாங்க, நான் உங்களை பார்க்கிறேன், இரவுடைய நேரம் நீங்கள் தொழுகைகளில் பொடுபோக்காக இருக்கிறீங்க, அது மட்டும்தான் உங்கள்கிட்ட பார்க்கக்கூடிய பழக்கம் என்று சொல்கிற நேரம் சொன்னாங்க அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை கூப்பிட்டு எப்ப இந்த அழகான முறையில் பண்பாக இரக்கமாக சொன்னாங்களோ அன்றைய தினத்திலிருந்து ஒரு போதும் எனக்கு தஹஜ்ஜத் மிஸ் ஆகியதில்லை, இரவுடைய வணக்கங்களில் நான் குறை செய்தது இல்லை என்பதை அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் தவறுகளை செய்யும் பொழுது அந்த சஹாபாக்களை சரியான முறையில் அணுகியிருக்கிறார்கள். ஒரு மனிதர் வந்தார், மஸ்ஜிதுக்குள்ளால் சிறுநீர் கழிச்சார். நாங்கள் அடிக்கடி கேட்கக்கூடிய சம்பவம் தான். அந்த சஹாபாக்கள் எல்லாம் அந்த மனிதருக்கு அடிக்க பார்க்கிறார்கள். சஹாபாக்கள் அந்த மனிதர்களுக்கு அந்த மனிதருக்கு எழும்பி அடிக்க பார்த்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை இல்லை, அவரை விட்டுடுங்க என்று சொன்னார்கள். இந்த ஹதீதுகளில் வருகிறது, சஹாபாக்கள் அவ்வளவு அவசரப்பட்டும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரோட இரக்கமாக அன்பாக நடந்து கொண்டார்கள். சொன்னார்கள், அந்த மனிதரை கூப்பிட்டு, இது மஸ்ஜித், இங்கே நீங்கள் சிறுநீர் கழிக்க கூடாது என்பதை அவருக்கு விளங்கப்படுத்தினார்கள். சஹாபாக்களுக்கு சொன்னார்கள், அந்த சிறுநீர் கழிச்ச அந்த இடத்தை எவ்வாறு சுத்தப்படுத்த வேண்டும் என்று அந்த சஹாபாக்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே படித்துக் கொடுக்கிறார்கள். அவ்வளவு இரக்கமுள்ளவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ரசூலல்லாஹ், எனக்கு ஜினா செய்ய ஆசையாக இருக்குது, நான் ஜினா செய்யணும், நான் விபச்சாரம் செய்யணும் என்று அந்த ஆசையாக வந்து கேட்கிற நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்தில் இருந்த சஹாபாக்கள், பெரும்பகுதியான சஹாபாக்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூட எழும்பி அவருக்கு அடித்து அவரை கொலை செய்யும் அளவுக்கு சஹாபாக்கள் அவசரப்பட்டார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடுங்க அவரை, அவரை கிட்ட கூப்பிட்டார்கள், தன்னோடு அணைத்து கொண்டார்கள், பக்கத்தில் உட்கார வைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், உன் அம்மாவோட ஜினா செஞ்சா எப்படி இருக்கும், உன்னுடைய தாத்தாவோட ஜினா செஞ்சா எப்படி இருக்கும் என்று அந்த சஹாபியுடைய நெஞ்சில கையை வச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரக்கமாக பேசுகிற நேரம் அந்த சஹாபி சொன்னார், என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு வெறுப்பான ஒரு ஒன்று இருக்கும் என்று சொன்னால் அது விபச்சாரத்தை விட வெறுப்பான ஒன்று, அதுக்கு பின்னால் நான் பார்க்க இல்லை என்பதாக அந்த சஹாபி அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியோடு நடந்து கொண்ட முறைகளை வரலாறுகள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. குரைமுல் அசதி என்று சொல்லக்கூடிய சஹாபையில மிக முக்கியமான ஒருவர். இந்த குரைமுல் அலி அல்லாஹ் ஒரு பழக்கம் இருந்துச்சு. அவர்கள் கரண்டை காலை கீழால சாரத்தை தொங்க விடுவார்கள். அவர்களுடைய கொண்டை கொஞ்சம் நீளமாக வளர்த்திருந்தார்கள், கொண்டை நீளமாக வளர்த்திருந்தார்கள். ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குரைம் அலி அல்லாஹ் கூப்பிட்டு சொன்னார்கள், குரைம், நீங்க தான் நல்ல மனிதர், நீங்க தான் நல்ல மனிதர், உங்கள்கிட்ட ஒரு பழக்க ரெண்டு பழக்கம் இருக்குது, அந்த பழக்கத்தை நீங்க திருத்தி கொண்டீங்கடா இதை விடவும் சிறந்த மனிதராக மாறுவீங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரக்கமாக பேசினார்கள். குரைம் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அப்படி என்ன பழக்கத்தை என்னட்ட பார்க்குறீங்க என்று கேட்கிற நேரம் குரைம் ரலியல்லாஹு குரைம் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முதலாவது சாரத்தை நீங்க கரண்டைக்கு கீழால தொங்க விடுறீங்க, அதை கரண்டைக்கு மேலால நீங்க கொஞ்சம் உயர்த்திக்கோங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்க. ரெண்டாவது, உங்களுடைய முடியை நீங்க ஒரு அளவுக்குத்தான் வளர்க்கணும், ஆனால் அந்த அளவை விடவும் மீறி உங்களோட முடிய முடிய வளர்த்திருக்கிறீங்க. அதனால குரைம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது எனக்கு இரக்கமாக இந்த விடயங்களை சொன்னார்களோ அன்றைய தினத்திலிருந்து நான் என்னுடைய முடிகளை வெட்டி கொண்டேன், முடிகளை வெட்டி கொண்டேன். இன்னொரு ரிவாயத்தில் வருகிறேன், முட்டை அடித்துக் கொண்டார்கள் முடிய, அதற்கு பின்னால் நான் முடிய வளர்க்கிறது இல்லை என்ற முடிவு எடுத்துக்கொண்டேன் என்றும் இன்னொரு ரிவாயத்தில் கொஞ்சம் முடியை குறைத்தும் வெட்டி கொண்டார்கள் என்று வருகிறது. இன்னொரு த இன்னொரு தடம் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அடுத்த விடயம், அவர்கள் கரண்டை காலை கீழால ஒரு கத்திரிக்கோலை கொண்டு வந்து இதற்கு பின்னால் இந்த ஆழை கீழே போகாது என்று சொல்லி அதையும் வெட்டி கொண்டதாக அது குரைம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள். எப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு இரக்கமாக சொன்னாங்களோ அன்றைய தினத்திலிருந்து நான் அந்த வேலைகளை அழகான முறையிலே செய்து கொண்டேன் என்பதை சஹாபாக்கள் விளங்கப்படுத்துகிறார்கள். கண்ணியமானவர்களே, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தௌர் குகையில் ஒளிஞ்சிருக்கிற நேரம் அது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பதட்டத்தோடு இருக்கிறார்கள். எங்களை பிடிச்சிருவாங்களோ என்று சொல்கிற நேரம் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆறுதல் படுத்தின வார்த்தைகள், நாங்கள் ரெண்டு பேரும் மட்டுமில்லை அபூபக்கர், எங்களுக்கு கூட அல்லாஹ் இருக்கிறான் என்று ஆறுதல் படுத்தினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அவ்வளவு இரக்கமான குணங்கள் இன்றைக்கு ஒரு சில மணித்தியாலங்களில் ஒரு சில நிமிடங்களில் பேசி முடிக்கிற விஷயம் அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களோட சஹாபாக்களுடைய சிறுவர்களோட அன்பாக இரக்கமாக நடந்து கொண்ட விடயங்கள் நிறைய இருந்து கொண்டிருக்கிறது. ஹாத்திம் இப்னு அபீ பல்தார் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய சஹாபி அவர்கள் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரகசியம் மிக முக்கியமாக பாதுகாக்கப்பட வேண்டும். ஒரு மஷூராவுடைய ரகசியத்தை கடிதத்தில் எழுதி மக்காவுக்கு அனுப்பிவிட்டார்கள். மக்காவுக்கு அனுப்பிவிட்டார்கள். அந்த வழியிலே சென்று கொண்டிருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு சஹாபாக்களை அனுப்பினார்கள். இந்த இடத்துல இந்த வழியால ஒரு பெண்மணி பிரயாணம் செஞ்சு கொண்டிருக்கிறா, அவருடைய கொண்டைக்கு உள்ளால இந்த கடிதம் இருக்குது, அதை எடுத்துக்கொண்டு வாங்க என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹாபாக்கள் போகிறார்கள். அங்கே போய்த்து பார்க்கிற நேரம் அந்த பெண்மணி ஆரம்ப கட்டத்தில் மறுக்கிறா. சொன்னாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ் மீது சத்தியமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள், உன்னுடைய கொண்டைக்குள்ளால அந்த கடிதம் இருக்குது என்று சொல்லியிருக்கிறார்கள். எங்களுடைய ஹபீபுடைய அந்த பேச்சில் உண்மை இருக்கிறது என்பதை ஹஜரத் சல் ஹஜரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகிறார்கள். அந்த பெண்மணி கடிதத்தை எடுத்து கொடுக்கிறா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கடிதம் வருகிறது. மஜ்லிஸுக்கு முன்னால எல்லா சஹாபாக்களும் இருக்கிறார்கள். அந்த கடிதத்தை வாசிக்கிறார்கள். கடிதம் வாசிக்கப்படுகிறது. மஷூராவுடைய அமானத் அங்கே மீறப்பட்டிருக்கிறது, நம்பிக்கை மோசடி செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் கூட எல்லா சஹாபாக்களும் ஹாத்திமை கொல்லுவோம் யா ரசூலல்லாஹ் என்று ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு விடயத்தில் வரும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹாத்திம் யார் தெரியுமா? அவர் பத்ருடைய சஹாபி. அல்லாஹ்வை சொல்லிட்டா அவங்கள மன்னிச்சிட்டோம் என்று, அதனால நீங்க ஒன்றும் செய்ய வேணாம், ஹாத்திமை விட்டுடுங்க என்று சொல்லிட்டு ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட கூப்பிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரக்கமாக கேட்டார்கள், ஹாத்திம் நீங்க ஏன் இப்படி செஞ்சீங்க, ஏன் இந்த கடிதத்தை எழுதி அங்கே அனுப்பினீங்க என்று கேட்கும் பொழுது ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இஸ்லாத்தை காட்டி கொடுக்கணும், இல்லை இல்லாட்டி உங்களை காட்டி கொடுக்கணும் என்ற நோக்கம் எனக்கிட்ட இல்லை. என்னுடைய சகோதரர்கள், உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய குடும்பத்தார்கள், என்னுடைய குடும்பத்தார்கள் எல்லாம் மக்காவில் வாழ்கிறாங்க, அதனால அவங்களுக்கு ஏதாவது நடந்துருமோ என்ற பயத்தில் தான் எழுதினேன் யா ரசூலல்லாஹ் என்று விளங்கப்படுத்துகிறார்கள். ஆனால் ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு மிக முக்கியமான சஹாபாக்களாக இருந்தோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியோட அன்பாக நடந்து கொண்டார்கள், இரக்கமாக நடந்து கொண்டார்கள். கண்ணியமானவர்களே, ஜினா செய்து ஹத்தை நிறைவேற்றுகிறேன் என்று வந்த அந்த பெண்மணியிடத்தில் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அயா சஹாபாக்கள் கோபமாக அந்த பெண்மணியை பார்த்தும் கூட அந்த மாயிசுல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்கள் கோபமாக நினைச்சும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை கோபமாக நினைக்க இல்லை. சொன்னாங்க, அந்த பெண் ஹத்தை நிறைவேற்றுகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் கூட சஹாபாக்கள் அந்த ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹுடைய உடுப்பில் கொஞ்சம் இரத்தம் தெறிக்கிறது. கண்ணியமானவர்களே, நீண்ட வரலாறுகள். அந்த நேரத்தில் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு சி என்று சொன்னார்கள். சொன்னாங்க, ஹாலித், நீங்க இதுக்கா சி என்று சொல்றீங்க? இந்த பெண்ணுடைய தௌபா எவ்வளவு முக்கியமானது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு வழங்கப்படுத்துகிறார்கள். கண்ணியமானவர்களே, சஹாபாக்கள்ல அப்துல்லாஹ் இப்னு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிக்கடி சாராயத்துடைய ஹத்தை அடி வாங்குவார்கள். அடிக்கடி சாராயம் குடிப்பாரு, ஹத்தடி வாங்குவாரு. இதனுடைய பழக்கமாக இருந்துச்சு. ஒரு தரம் ஹத்த அடி வாங்குற நேரம் ஒரு சஹாபி பதுவா செஞ்சாரு, அல்லாஹு லஅன்ஹு, அல்லாஹ் உனக்கு லானத் செய்வானாக என்று. அந்த சஹாபிக்கு பதுவா செய்கிற நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தலானு, அவருக்கு நீங்க பதுவா செய்யாதீங்க, அவருடைய வெளி ரங்கத்தை தான் நீங்க பார்க்குறீங்க, உள்ரங்கத்தை உங்களுக்கு பார்க்கலா என்று சஹாபாக்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழங்கப்படுத்துகிறார்கள். கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு இரக்கம் அது சொல்லி முடிக்க முடியாது. அந்த அளவுக்கு இரக்கம் உள்ளவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களுடைய ஷமாயில்கள் அவர்களை பற்றி பேசப்படுகிறது, அவர்களுடைய அன்பு சொல்லப்படுகிறது. ஆனாலும் அந்த அன்பு உள்ளம் கொண்ட அந்த சஹா அந்த அந்த ஹபீபை, அந்த ரசூலை நாங்கள் எந்த அளவுக்கு நேசிக்கிறோம் என்று பார்த்தால் அது எங்களிலே குறைவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு அந்த அளவுக்கு விசாலமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு சஹாபி இருந்தார்கள், மாலிக் இப்னு துஹ்ஷூம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய சஹாபி அவர்கள். எப்பொழுதெல்லாம் சஹாபாக்கள் மாலிக் இப்னு துஹ்ஷூம் ரலியல்லாஹு அன்ஹு பேரை கேட்பார்களோ அப்பொழுதெல்லாம் சஹாபாக்கள் சொல்லுவார்கள், இன்னஹு முனாஃபிக், அந்த மாலிக் என்னால் முனாஃபிக் என்று சொல்லிவிடுவார்கள். ஏன் தெரியுமா? மாலிக் இப்னு துஹ்ஷூம் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பழக்கம் இருந்துச்சு. அவர்களுடைய கொடுக்கல் வாங்கல்கள், அவர்களுடைய நண்பர்கள் எல்லாருமே முனாஃபிக்கீங்களாக இருந்தாங்க. அதனால சஹாபாக்கள் வெளிரங்கத்தை முடிவு செய்தார்கள், வெளிரங்கத்தை பார்த்தார்கள், பார்த்து சொன்னார்கள் அவர் முனாஃபிக் என்று. ஆனால் ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபியுடைய வீட்டுக்கு சாப்பிட போனார்கள். இத்துபான் இப்னு மாலிக் ரலியல்லாஹுடைய வீட்டுக்கு சாப்பிட போனார்கள். அங்கே சஹாபாக்களோட சேர்ந்து பகலுடைய சாப்பாடை முடிச்சு கொண்டு அந்த ஊரில் மாலிக் இப்னு துஹ்ஷூம் இருக்கிறார்கள். கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்க மாலிகை காண இல்லை என்று கேட்கிற நேரம் அந்த சஹாபாக்கள்ல ஒரு சஹாபி எழுப்பி கொண்டு சொன்னார், யா ரசூலல்லாஹ், அவர் இன்னஹு முனாஃபிக், அவர் வரமாட்டாரே, அவர் என்ன முனாஃபிக் யா ரசூலல்லாஹ், அவரெல்லாம் உங்களை பார்க்க வரமாட்டாரே என்று சொல்ற நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி சொல்லவானம் நீங்க, அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா சொல்லியிருக்கிறாரே, யார் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை மன தூய்மையாக சொல்லிட்டாரோ அவருக்கு சுவர்க்கம் கடமையாகிரும். அதனால நீங்க அவரை பார்த்து அப்படி சொல்ல வேணாம். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா தசுப்பு அஸ்ஹாபி, எனக்கு முன்னாலே என்னுடைய சஹாபாக்களுக்கு நீங்க ஏசாதீங்க, அப்படி குறைகளை சொல்லாதீங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியமானவர்களே, எவ்வளவு சஹாபாக்களுடைய நடத்தைகள் அவர்களுடைய பலகீனங்கள் இருந்தாலும் எல்லா சஹாபாக்களுடனும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பாக இரக்கமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்தில் மாத்திரமல்ல, ஒரு நாள் எங்களுக்கு அடிக்கடி கேள்விப்படுகிறது, ரெண்டு பேர குழந்தைகள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா, அந்த ரெண்டு பேருடைய ஒருவருடைய வாயிலையும் இன்னொருடைய கழுத்திலையும் முத்தமிட்டார்கள். கேட்டாங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, யா ரசூலல்லாஹ், நீங்க ஏன் அப்படி முத்தமிட்டீங்க என்று கேட்கிற நேரம் வழமைக்கு மாற்றமாக இருக்கிறதே என்று சொல்ற நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருவர் நெஞ்சூட்டப்பட்டு கொலை செய்யப்படுவார், இன்னொருவர் கழுத்து வெட்டப்பட்டு கொலை செய்யப்படுவார் என்று சொல்ற நேரம், யா ரசூலல்லாஹ், நீங்க ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் விசேஷமான துவாவை கொடுத்திருக்கிறானே, அந்த துவாவை இந்த பிள்ளைகளுடைய விடயத்தில் கேட்கலாம் என்று சொல்ற நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய உம்மத்துக்காக என்னுடைய உம்மத்துக்காக நாளைக்கு கியாமத்தில் அந்த துவாவை வச்சிருக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தன்னுடைய குடும்பத்தை விடவும் உம்மத்தை பார்த்தார்கள், உம்மத்தை நேசித்தார்கள். அழுது கொண்டிருக்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், ஏன் அழுகிறீங்க என்று கேட்கிற நேரம் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்டார்கள், ஏன் யா ரசூலல்லாஹ் அழுகிறீர்கள் என்று கேட்கிற நேரம், என்னுடைய உம்மத்தை நினைத்து கவலையாக இருக்கிறது, என்னுடைய பிச்சலங்களை நினைத்து கவலையாக இருக்கிறது என்று சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டிக் கொண்டு போனார்கள். ஒரு ஒரு கபர்ஸ்தானுக்கு போனார்கள். ஒரு மக்பராவுக்கு போய்த்து அந்த ஒரு கபரிலே அடித்தார்கள். அங்கிருந்து ஒரு மனிதர் எழும்பி வந்தார், சலாம் சொல்லிக் கொண்டு வந்தார். இன்னொரு கபரிலே அடித்தார்கள், அவர் கை சேதமே நஷ்டமே என்று சொல்லிக் கொண்டு வந்தார். கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய உம்மத்தில் உள்ளவர்கள் எந்த அளவுக்கு எப்படி மௌத்தாகிறார்களோ அப்படித்தான் எழுப்பப்படுவார்கள் என்று சொன்னார்கள். அந்த நபிக்கு ஆறுதல் சொன்னார்கள். ஆனால் நபியருடைய கவலை விடவில்லை. உம்மத்துடைய நேரம் கடைசி நிலைமை, என்னுடைய உம்மத்து சுவர்க்கம் போகும் வரைக்கும், என்னுடைய உம்மத்திலிருந்து அனைவரும் சுவர்க்கம் போகும் வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளைக்கு மறுமையில் எங்களுக்காக ஷஃபாத் செய்ய இருக்கிறார்கள், சிபாரிசு செய்ய இருக்கிறார்கள். அவ்வளவு இரக்கமான நபி. என்னுடைய உம்மாவை விட, வாப்பாவை விட, என்னுடைய குடும்பத்தை விட, என்னுடைய மனைவி மக்களை விட, அனைத்தையும் விடவும் உங்களை நான் உங்களுக்கு இரக்கமுள்ளவனாக மாறுகின்ற வரைக்கும் நீங்கள் உண்மையான மூமினா ஆக முடியாது என்ற செய்தியையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களோடு கொண்ட அன்பு இருக்கிறதே, அது விசாலமானது, அதை பேச முடிக்க முடியாது. இதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட அன்பாக இருந்தவர்கள் அவர்களுடைய வரலாறுகள் அது வேறாக இருக்கிறது. இதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிருகங்களோட விஷஜந்துக்களோட அன்பாக நடந்து கொண்டவைகள் ஹயாத்து சஹாபாவில நிறைய கிதாபுகள் எழுதப்பட்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, அவைகளை தேடி படிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அன்பை விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர்கள் எவ்வாறு அன்பாக நடந்து கொண்டார்களோ நாங்களும் அவர்களுடைய சுன்னாக்களை பின்பற்றுகின்ற விடயத்தில் அன்பாக நடந்து கொண்டு அந்த ஹபீபை இந்த மாதத்தோடு மாத்திரம் பேசிவிட்டு முடித்துவிட்டு கழித்து விடாமல் எங்களுடைய வாழ்க்கையிலே கொண்டு வந்து அந்த ஹபீபுடைய ஒவ்வொரு சுன்னாக்களையும் பேணி பாதுகாக்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹு தாலா எங்கள் அனைவர்களையும் ஆக்கியருள்வானாக. ஆகவே அல்லாஹ் சகல பாவங்களை மன்னிப்பாயாக. உற்றா.